Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான மேக்ரோனி தான் செய்ய போகிறோம். அது மேக்ரோனியே சாதாரணமாக நூடுல்ஸு மேக்ரோனி எல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும். இப்போது சங்குப்பூ கிடைக்குது. அந்த சங்குப்பூவில் வந்து மேக்ரோனி வேக வச்சு செய்யும்போது அந்த மருத்துவ குணம்லாம் அந்த மேக்ரோனியில் இறங்கும். இர்ரெகுலர் பீரியட்ஸுக்கும் டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இது. அதனால் நம்ம அதை மேக்ரோனியோட சங்குப்பூவும் சேர்த்து செய்யும்போது ஹெல்த் பெனிஃபிட்டு நிறையவே கிடைக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அது சங்குப்பூ ஒரு இருபது பூ மாதிரி எடுத்துருக்குது. அதை எடுத்துகிட்டு இந்த காம்புலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து கிள்ளிட்டு ஒரு ந ரெண்டு தடவை நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துருக்குது. அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தண்ணி ஒரு டம்ளர் மாதிரி ஊற்றிட்டு இந்த பூவை போட்டு வேக விடலாம். இப்போ நல்லா கொதிச்சு ஜூஸ்லாம் இறங்கி கலர் நீல கலராக வந்துடுச்சு. இப்போ நம்ம டம்ளரில் வடிகட்டிக்கலாம். இப்போ சங்குப்பூவை நல்லா ஜூஸு வந்து வடிகட்டி வச்சுக்கிறோம். இது வந்து சங்குப்பூ டீன்றது. இது இதுதான் பெரும்பாலும் சங்குப்பூ டீயாக குடிப்பாங்க. இதையே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக குடிக்கிறதுக்கு நம்ம எலுமிச்சம்பழம் ஜூஸு க புழிஞ்சி குடித்தோம்னா இன்னும் அது இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து இது நம்ம பத்து ட்ராப்ஸ் மாதிரி விட்டால் போதும். சங்குப்பூ வச்சு டீ போட்டோம். இப்போ நம்ம சங்குப்பூ வச்சு மேக்ரோனி செய்ய போகிறோம். அதே மாதிரி நம்ம மேக்ரோனி முன்ன வேக வச்ச மாதிரி இப்போ தண்ணியில் சங்குப்பூ போட்டு வேக வச்சிடலாம். தண்ணி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு இருபது பூவை அப்படியே இதில் சேர்த்துடலாம். பூவை தண்ணியில் போட்டோம், நல்லா கொதி வந்துனுங்குது. அப்படியே அந்த கலர் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கினுங்குது. அது கொஞ்ச நேரம் இருந்தோன்னா நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வடிகட்டின சங்குப்பூ தண்ணியை இதிலே ஊற்றிருக்கிறோம். இப்போ இந்த இதில் நம்ம மேக்ரோனி வேக வைக்க போகிறோம். அது வேக வைக்கிறதுக்கு முன்னே அதில் கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சம் எண்ணெயும் ஊற்றினோம்னா அந்த மேக்ரோனிக்குள்ளே பூ இறங்கும், உதிரி உதிரியாக வரும். இல்லைன்னா கொல கொலன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அதனால் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டோம்னா அப்படியே பள பளன்னு நல்லா இதாக இருக்கும். இது மேக்ரோனி ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்குது. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதில் நம்ம சேர்த்துடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சு, தண்ணி சுண்டி வந்துருச்சு. இப்போ நம்ம அதை வடிகட்டி மேக்ரோனி மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ மேக்ரோனி நல்லா தண்ணியெலாம் வடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு வாணலி வச்சு செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் மாதிரி ஊற்றிக்கலாம். அதிலே ஒரு இருபத்தஞ்சி கிராம் பட்டர் மாதிரி சேர்த்துக்கலாம். இது பூண்டு வந்து ஒரு நாலு பல் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அது இதை சேர்த்துடலாம். இந்த பட்டர்லேயே இந்த பூண்டு வதங்கி வரும்போது நல்லா வாசனையாக சாப்பிட்றதுக்கு ஆசையை தூண்டும். அதே மாதிரி பெரிய வெங்காயம் ஒன்று சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிது, ஒரு அரை வெங்காயமாக கட் பண்ணிக்குது, அது இதில் சேர்த்துடலாம்.
மேக்ரோனிலே கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோம். இப்போ இந்த வெங்காயம் பூண்டுக்கு மட்டும் சும்மா ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இந்த மசாலா வந்து மேக்ரோனி கூடவே கம்பெனியில் கொடுக்கறது, அதனால் இது சேர்த்துக்கலாம். அப்படி இந்த மசாலா இல்லாத மேக்ரோனி விற்கும். அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் கரம் மசாலாவை கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இருந்துச்சுன்னா இந்த மசாலாவே போதும். இது நல்லா கலந்துச்சு. இப்போ மேக்ரோனி சேர்த்துடலாம். இந்த மசாலா போட்டோன்னா இந்த மேக்ரோனியோட நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கிளறி விடணும். அப்போ தான் ஈவனாக எல்லா இடமும் மசாலா சேர்ந்து வரும். இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயத்தாள் வந்து ஒரு நாலு தண்டு வேறு கட் பண்ணி வச்சுக்கிது, அது இதில் சேர்த்துடலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இந்த வெங்காயம் வதக்கும் போதே ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கூட செஞ்சுக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தால் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். சங்குப்பூ மேக்ரோனி ரெடி ஆயிடுச்சு. சின்ன பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும் இது. அதோடு கூட நம்ம டொமேட்டோ கெச்சப்பை வந்து மேலே சேர்த்துருக்குறோம். அது விருப்பமாக இருந்தாக்க அது ஊற்றி சாப்பிட்டா இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். மேலே வெங்காயத்தாளும் போட்டுக்குது. இதுமாரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இதேமாரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். And then by.